Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது பீஸ் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரான பூக்கள் வந்து பூத்துட்டே இருக்கும். ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் நம்மளுடைய நர்சரி கார்டனில் டூ எயிட்டி ருபீஸ் வரும். பிளான்ஸுடைய கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ தரமான செடிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது அக்லோனிமா. ஸோ இந்த பிளான்ஸ் எட்டு இன்ச் பாட்டில் இருக்கும், இவ்வளோ புஷ்ஷாக இருக்கும். ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி வரும். அடுத்து நம்ம பார்த்துட்டு ஜிசி. இந்த ஜிசி பிளான்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டோரில் வைக்கக்கூடிய ஒரு பிளான்ஸ் தான். இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, ஒன்று க்ரீனு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளாக்கு. ஸோ நீங்கள் எந்த பிளான்ட் எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நல்ல குவாலிட்டியான பிளான்ஸை எங்களால் கொடுக்க முடியும். அடுத்து பார்க்கக்கூடியது கிங் ஃபார்ம். இந்த பிளான்ஸுடைய ப்ரைஸ் ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வீட்டு வீட்டில் வந்து ஒரு டேபிள் மேலே, டைனிங் டேபிள் மேலே, ஹாலில் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல வச்சுக்கலாம். ஃபார்ம்ஸ் வந்து இதே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அக்லோனிமா. ஸோ இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி நாங்கள் கொடுக்குற ப்ரைஸு. பார்த்தீங்கன்னா இதில் நிறைய டைப் இருக்குது. பட் இந்த டைப் வந்து கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வருங்க. டூ ஃபிஃப்டி இந்த மாதிரி வரும். எல்லாமே குவாலிட்டியாக இருக்குங்க ஒவ்வொரு பிளான்ட்டுமே. அடுத்து நம்ம பார்க்குறது சென்சிவேரா டைப் தான். ஸோ இந்த சென்சிவேரா இப்போது நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. பார்த்தீங்கன்னா சென்சிவேராவில் வந்து நம்மக்கிட்ட டூ டைப்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க ஒரு டைப்பு, அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது ஒரு சென்சிவேரா. ஸோ இது வந்து ஒரு இண்டோர் பிளான்ஸாக உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். அடுத்து பார்க்கக்கூடியது போன்சாய். இந்த பிளான்ஸ் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்கும். ஒரு ஆலமரத்தை ஒரு சின்ன தொட்டியில் போட்டு நம்ம வளர்க்குற மாதிரி தான்.